அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு Astro Mind therapy அன்புள்ளங்கள் மற்றும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அத்துணை அன்புள்ளங்களுக்கும் இந்த வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அவங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் நினைத்ததற்கு அதிகமாக நன்மையாக, லாபமாக, வெற்றியாக, புகழாக, மரியாதையாக கிடைக்க அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்கள் அனைவருக்கும், என்னையும் சேர்த்து கொண்டு நம் அனைவருக்கும் அந்த எல்லாம் வல்ல ப பரம்பொருள் அருள் புரியட்டும் என்று அந்த கடவுளை வாழ்த்தி உங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்களை சொல்கிறேன். இப்போ இந்த புத்தாண்டு பலன்களை எடுக்கிறப்ப மேஜர் கோள்கள் என்ன மாதிரி இருக்குது, பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்னு. மேஜர் கோள்கள் அப்படின்னு எடுத்துட்டா வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் அவர் நன்மை செய்யும் இடங்கள்ல இருக்காரா? அடுத்து ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கக்கூடிய அந்த ராகு கேது, அந்த இரண்டு கோள்களும் ஏதாவது ஒன்று ஃபேவரபுளான பிளேஸில் இருக்கா உங்கள் லக்னம் ராசிக்கு அப்படிங்கிறத பொறுத்தும், அண்டு கடைசியாக இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை, சுமாராக இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய சனி பகவான், அந்த சனி பகவான் அவங்க லக்னம் ராசிக்கு நல்ல ஒரு ஃபேவரபுளான பிளேஸில் இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து அந்த என்னமா எந்த எவ்வளவு எந்த சதவீதத்துக்கு சதவீதமே நான் கொடுத்துட போகிறேன் ஒவ்வொரு ராசிக்கும் எத்தனை சதவீதம் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பெயர்ச்சி அடைகிறார். ரிஷப குருவிலிருந்து மிதுன குருவாக மாறுகிறார். இது திருக்கணிதப்படி இந்த குரு பயிற்சி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ அதுலேருந்து வேற ஒரு பலன்கள் இருக்கும். ஆக இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்லக்கூடிய பலன்கள் அது அது கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும், அப்புறம் அன்ஃபேவரபுளாக மாறும். இல்லாட்டி அன்ஃபேவரபுளாக இருக்கும், ஃபேவரபுளாக மாறும். சில பேருக்கு அன்ஃபேவரபுளாகவே கண்டினியூ ஆகும். அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை பொறுத்து தான் இப்போ இந்த நாலரை மாதங்களுக்கு என்ன பலன்கள், அடுத்து ஐந்தாவது மாதத்திற்கு பிறகு என்ன பலன்கள், இது எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி தான் உங்களுக்கு சதவீதம் கொடுத்துருப்பேன். அஞ்சு மாதம் வரைக்கும் எண்பது சதவீதம் நற்பலன்கள் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும். அது ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணி தான் உங்களுக்கு பர்சன்டேஜ்னு கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு எப்படி இருக்கும், அதற்கேற்றபடி எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இந்த மந்த்லி ப்ரெடிக்ஷன்லாம் பார்த்து நம்ம விழிப்புணர்வோடு கடக்கணும்னு ஒரு டிசைட் பண்ணிட முடியும். அண்டு ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ ஐந்தாவது மாதம் மே மாதத்திலேயே பதினஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சி, பத்தொம்போதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராகுவாக இருந்தவர் அப்படியே ரிவர்ஸில் வருவார், கும்ப ராகுவாக மாறுகிறார். அண்டு கன்னி கேதுவாக இருந்தவர் சிம்ம கேதுவாக மாறுகிறார். ஸோ இது ஃபேவரபுளாக இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து தான் எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி, அதாவது ஒரு படத்தில் வர்ற வசனம் போல் கூட்டி கழித்து ஒரு ஆவரேஜ் பண்ணியிருப்பேன். அது அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்குற மாதிரி அந்த பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு அடுத்து சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றே சனி பயிற்சி நடந்துருது. அதாவது கும்ப சனியிலிருந்து மீன சனியாக மாறுகிறார். ஸோ மூணாவது மாதம் சனி பயிற்சி முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஐந்தாவது மாதம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. ஸோ ஐந்தாவது மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இந்த மூணு கோள்களும் இடப்பெயர்ச்சி ஆகிறது. அப்புறம் அந்த ஐந்தாவது மாதத்துக்கு இல்லை என்ன பர்சன்டேஜோ அதே மாதிரி நாலரை மாதம், இந்த நாலரை மாதத்துல என்ன இருக்கோ அதை கன்சால்டேட் பண்ணி தான் நான் கொடுத்துருப்பேன். இந்த பலன்கள் அப்படி பார்த்துக்கணும். அதனால தான் இன்ட்ரோடக்ஷன்லேயே இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சிக்கான தேதியை கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாற்றி அந்த பலன்களை பார்த்துக்கணும். இப்போ ஒவ்வொரு இதுக்கும் நான் அந்த பர்சன்டேஜ் சொல்கிறத கன்சால்டேட் பண்ணியிருக்கேங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இது பிற்பகுதியில் நடக்கிறது முற்பகுதியில் நடக்கிறதுன்னு கிடையாது, ரெண்டுத்தையும் சேர்த்து. ஏன்னா வருட பலன்கள்ங்கிறப்ப அப்படி தான் கொடுத்துருப்பேன்.
இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல நடக்கிறதுக்கு, ஏற்கனவே இருக்கிறதுக்கு எப்படி மாற்றங்கள் வருங்கிறத பார்ப்போம். இப்போது கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்ன மாதிரி அந்த புத்தாண்டு பலன்கள் நடக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எதிர்பாரா லாபமும் அதிர்ஷ்டமும் வர அவனருள் தேவை அப்படின்னு கொடுப்பேன்ல, அதற்குரிய ஆண்டு, தேவைக்குரிய ஆண்டு. திரும்ப மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். எதிர்பாரா லாபமும் அதிர்ஷ்டமும் வர அவனருள் தேவைக்குரிய ஆண்டு. அவனருள் தேவை, அதற்குரிய ஆண்டு. அப்போ நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கங்க. எதிர்பாராமல் லாபமும் அதிர்ஷ்டமும் கிடைக்க வாய்ப்புண்டு அவன் நினைத்தால். அதனால தான் அவன் அருள் தேவைக்குரிய ஆண்டுன்ட்டேன். அவன் அருள் தேவைன்னா என்ன பண்ணணும்? Astro Mind Therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை பண்ணிக்கணும் விடாமல். அதுதான் உங்களுக்கு ப்ரஷ் பண்ணதும் உட்காந்துடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நியூ இயரில். அப்போ தான் நீங்கள் ஒரு மாதிரி பயம், குழப்பம், ஒரு மாதிரி கஷ்டம், ஒரு மன உளைச்சல், நிம்மதி இல்லை அப்படின்லாம் ஒரு என்னென்னமோ நெகட்டிவ்லாம் வித்தியாசமாலாம் உங்களுக்கு இருந்தாலும் அது சூரியனை கண்ட பனி போல் அப்படியே விலகிடும். அது எதிர்பாராத லாபமாகவும், நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, பெரிய அளவுக்கு லாபமும் அதிர்ஷ்டமும் வரும். ஏன்னா நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், மெடிடேட் பண்ணாக்க கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பேன். இப்போது இவங்களுக்கான அந்த சதவீதம், ஏன்னா அது ப்ரீவியஸ் இது ஐந்து மாதங்களுக்கு முன்னு, அதாவது மே மாதத்துக்கு முன்பாக ஒரு ஒரு பர்சன்டேஜும், மேய்க்கு அப்புறம் ஒரு ஏழு மாதத்திற்கு வேறு ஒரு பர்சன்டேஜ் வரும். அதை அக்ரிகேட் பண்ணி அதை சராசரி பண்ணி உங்களுக்கு கொடுக்கறது ஐம்பது சதவீத நன்மைகள். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த புத்தாண்டில் கடக லக்னம் கடகராசி ஐம்பது சதவீத நன்மைகளை அனுபவிப்பார்கள். ஏன் அது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு பார்க்குறப்ப, இப்போ கடக லக்னத்துக்கு அந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த ஏர்லி மார்னிங் பன்னெண்டு ஜீரோ ஜீரோ அந்த நைட்டு மிட் நைட்டில் அவங்களுக்கு அந்த இது என்ன லக்னமாக வருதுன்னா தனுசு லக்னமாக வருது. ஆறு ஒன்பதுக்குரியவனுடைய லக்னம். ஆக பூர்வ பாக்கியம் காப்பாற்றும். நீங்கள் பாட்டு அவன் மேலே பாரத்தை போட்டு உங்களால் என்ன செய்ய முடியுமோ, ரொம்ப சிக்கல், ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற மாதிரி, ரொம்ப வருத்தத்தோட கஷ்டப்பட்டெல்லாம் செய்ய வேணாம். உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. இறுதி வெற்றி உங்களுக்கு இருக்கிற மாதிரி அவர் பண்ணி கொடுப்பார். ஏன்னா அந்த லக்னாதிபதி குரு பகவானும் பதினோராம் இடத்துல இருக்கார்.
லாபஸ்தானத்தில் நீங்களா பேராசையோட எதிர்பார்த்து செஞ்சாதான் அவன் சொதப்பிடுவான். ஏன்னா அது பாதகஸ்தானம், அஸ் வெல் அஸ் வக்ரம் வேற பறான். மேலும் பாதகஸ்தானம்னாலே பேராசை வரும், பேராசையை தூண்டி கெடுக்கிற மாதிரி வரும். அது மாதிரி குரு பண்ணுவார். மேலும் அவர் வக்ரம் பெற்று போய் இருக்கிறதால ஒழுங்காக மெடிடேட் பண்ண மாட்டீங்க. இல்லாட்டி ரொம்ப இந்த இதில் பெரிய அளவுக்கு லாபம் வரும்னு ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டில் மற்றவங்களையும் இணைத்து கொண்டு ஹெவியாக வேலை செஞ்சு பெரிய சொதப்பலாக பண்ணி மன உளைச்சல் பெரிய அளவுக்கு இந்த பண கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிற மாதிரி வாய்ப்பாக போயிடும். ஜாக்கிரதை. ஆனால் குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறது நல்லது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பக்கவாக இருக்கும். அந்த பூர்வ பாக்கியம் பெரிய அளவுக்கு நீங்கள் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு குழம்பிக்கிட்டு செய்கிறது கூட லாபத்தை தரும். ஆனால் மு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தான் அவர் பதினோராம் இடத்துல இருப்பார். அப்புறம் பன்னிரெண்டாம் இடம் வந்துடுவார். அப்போ விரய குருவாக வருகிறார். அப்போ சுப விரயங்களாக நீங்கள் பண்ணிக்கணும். அதுக்காக சுப விரயம்னாங்க ஊருக்கு நல்லது பண்ணுறேன், இருக்கிற கொஞ்சம் காசையும் பொதுநல தொண்டு பொது இதுன்னு பண்ணீங்கன்னாக்கா அது சிக்கலாக மாறும். நீங்கள் பொது இது பண்ணலாம். எப்போ உங்கள் அடிப்படை கிட்டக்க உள்ள இந்த குடும்பத்தில் உள்ள முக்கியமானவர்களுக்கான தேவைகளை முடித்த பிறகு, அவங்களுக்கான அவசிய தேவைகள், அவங்க ஆடம்பரமாக ஆயிரம் கேட்பாங்க, அதை செய்யணும்னு சொல்ல வரல. கூட இருக்கிறவங்க, குடும்பத்தில் உள்ளவர்கள், குழந்தைகள், பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், ரொம்ப நெருங்கிய நட்புகள், நெருங்கியவர்கள், அவங்களுக்கு அவங்கள முதல்ல திருப்தி பண்ணிட்டு அப்புறம் பொதுநல நோக்கோடு வரணும். அப்போ தான் நல்லது. இல்லாட்டி உணர்ச்சி வசப்பட்டு தப்பு தப்பாக பகை, விரோதம், பிரச்சனைகளை குடும்பத்தில் ஏற்படுத்துகிற மாத்திரம் மட்டும் அது மட்டுமல்ல, பெரிய அளவுக்கு பகை விரோதம் வர்றது மாத்திரம் இல்லாமல் கடலில் மாற்றுற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் விரய குருவாக வர்றப்ப பொதுவில் எல்லா ராசிக்கும் நான் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, சுப விரயமாக பண்ணிக்கணும். சுப விரயம்னா நான் வீடு கட்டிக்கிறது, இல்லாட்டி குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணுறது, படிப்பு, இந்த மாதிரி முக்கியமான நல்ல செலவுகளை செஞ்சிடணும். அது கஷ்டப்பட்டு கூட செலவு பண்ணிட்டா அது ஃபியூச்சர் நல்லா இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு விரய குருவில் போய் நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், இந்த வேலை அந்த வேலை, இந்த பார்ட்னர்ஷிப்பு இப்படி செய்ய போகிறேன் அப்படி செய்ய போகிறேன்னு ஏதாவது புதிய முயற்சிகள், பொருளை தேடிய தேடக்கூடிய முயற்சிகளில் ஓவராக பண்ணிங்கன்னாக்கா அது விரயமாகும். உங்களுடைய நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்து கெடுத்துரும். ஸோ அதனால தான் இந்த இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் போட்டிருக்கேன். ஒரு ஐந்தாவது மாதம் வரைக்கும் லாபகரமாக இந்த பூர்வ பாக்கியம் எப்படியோ உங்களுக்கு லாபத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தது. முப் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அந்த லாபத்தை கொடுக்காது, வெறும் செலவாக வரும். கவனம் தேவை. அதுதான் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா எது தேவையான செலவு எது தேவையற்ற செலவுங்கிறத உள்ள உள்ள ஆள் அந்த சூப்பர் ஸ்டார் சொல்லிடுவார்.
வெளியில் உள்ள ஆள் தான் சுமாரான ஆள், உள்ளே உள்ள ஆள் சூப்பர் ஸ்டார். என்னுள்ள இருக்க அதே பவர் தான் கடக லக்னம் கடகராசி அன்பு அன்புள்ளங்கள் மற்றும் அனைத்து உயிரினங்கள்ட்டையும் இருக்குது. அது அப்படி உள்நோக்கிய பயணத்தை பண்ணிக்கணும். பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து ராகு கேது பார்த்தீங்கன்னா, கேது மூன்றாம் இடத்துல இருந்து அப்படி ஒரு தைரியத்தை, எதா இருந்தாலும் பார்த்துக்கோயா அப்படின்னு அந்த அஷ்டம சனியில் கஷ்டப்படுறதாக இருக்கட்டும், ராகு படுத்துறதாக இருக்கட்டும், புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாக லாபத்தை கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அப்புறம் விரயத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானாக மாறுறாரு. அவங்களெல்லாம் வந்து சமாளிக்கிற அளவுக்கு ஏதோ ஒரு தைரியத்தை இந்த கேது கொடுத்துட்டு இருந்தாருங்க. பார்த்துக்கோ அப்படின்னு. ஏன்னா அந்த கேதுங்கிறவர் யாருன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் யோகாதிபதியான செவ்வாய் போன்று நிழல் செவ்வாய். இந்த இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது அந்த மிட் நைட்டில் உங்கள் லக்னத்துக்கு யோகாதிபதி உங்கள் லக்னத்திலேயே இருக்கார். அது ஒரு பெரிய ப்ளஸ். ஆனால் உங்கள் ராசியில் லக்னத்தில் அவர் இருந்தால் அது நீச்சகதியில் நீச்சமாக இருக்கிறார், நீச்சகதியில் பயணிக்கிறார்னு அர்த்தம். அப்போ பெருசாக அவரால் நன்மையை கொடுக்க முடியாது. ஓரளவு நன்மைகளை தருவார், பெருசாக கிடைக்காது. ஆனால் இவர் வக்ரம் பெற்று போயிருக்கார் அந்த புத்தாண்டு அன்று. அப்போ நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். நீங்கள் பே பேன்னு தான் ஒன்றும் புரியாமல் ஏதோ செய்வீங்க, குழம்பிக்கிட்டு செய்வீங்க, என்ன நடக்குமோன்னு பயந்துக்கிட்டு செய்வீங்க. ஆனால் அது மிகவும் சிறப்பாக வந்துடும். அந்த கேது அப்படி ஒரு தைரியத்தை கொடுத்து கொண்டிருந்தவர் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மிதுனத்திலிருந்து சிம்ம குருவாக வருகிறார். அதாவது இரண்டாம் இடத்துல. அது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சு வழியாகவும் குடும்ப ரீதியாகவும் தன ரீதியாகவும் எடுத்தங்கவுத்தன்னு நீங்கள் செய்யக்கூடிய முடிவு முடிவுகள் உங்களுக்கு ஒரு பெரிய பாதகத்தை, முறிவை, முறிவு பிரிவை ஏற்படுத்தும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஓகேம்பிங்க, அப்புறம் நாட் ஓகேம்பிங்க நீங்கள். ஏன்னா பொதுவிலேயே உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அந்த சந்திரன் குழப்பவாதி, இப்படியும் அப்படியும் குழப்பக்கூடிய ஆடு. ஒன்றுமே நடக்காமல் பெரிய சாதிச்ச மாதிரியும் ஒன்றுமே நடக்காமல் ரொம்ப சோகமாக இருக்கிற மாதிரியும் நீங்கள் பிஹேவ் பண்ணுவீங்க. அதோடு இந்த ரெண்டாம் இடத்துல கேது வர்றப்ப ஃபஸ்ட்டு ஓகே, அப்புறம் நாட் ஓகேன்னு நீங்களே சொல்லுவீங்க. மற்றவங்க கடுப்பாவாங்க, ஐயோ ஃபஸ்ட்டு அப்புறம் ஏன் நீ ஓகேன்ன அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு அப்படி ஒரு குழப்பங்கள் வரும் உங்களை அறியாமையே. அதனால தான் நீங்கள் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறப்ப ரொம்ப செலவு பண்ணுறப்பையும் ரொம்ப யோசித்து ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு நல்லா ஆராய்ந்து நலம் விரும்பிகள் சொல்கிறதெல்லாம் கேட்டு செய்யணும். நல்ல மெடிடேஷன் பவர் இருக்குது அப்படின்னா, அது பவர் இருக்குன்னு எப்படி தெரியும் அப்படின்னா, இப்போ நடக்கக்கூடிய காரியம், இந்த காரியம் இப்படி தான் முடியும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டு வாரம் ரெண்டு மாசத்துல அந்த காரியம் முடியும். அது மாதிரி ஒன்று ரெண்டு காரியங்கள் முடிஞ்சாலே உங்களுக்கு பவர் இருக்குன்னு அர்த்தம். அப்போ நலம் விரும்பிகள்கிட்ட கூட கேட்க வேணாம், உள்ளே இருக்கிறவன் சொல்லுவான். அந்த இன்ட்யூட்டிவ் பவர், அந்த இன்ட்யூஷனே கரெக்டாக காட்டி கொடுக்கும். இதை செய்யலாம் செய்ய வேண்டாங்கிற மாதிரி சரி பண்ணிக்க முடியும். உங்கள் சந்திரனும் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த சந்திரனும் இரண்டாம் இடத்து அதிபதியோடு சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் பேச்சு வழியாக பகை விரோதம் வராதபடியும், ஓவர் கான்ஃபிடென்ட்ல திமிரா பேசுறது, ஓவர் ரிஸ்க் எடுக்கிறது, கடனை வாங்குறது, அந்த மாதிரிலாம் இந்த இந்த ஆண்டு பண்ணக்கூடாது. அமைதியாக இருக்கணும். அண்ட் ஐந்து குறையவனும் நீச்ச வக்ரம்னா உச்ச பலனை கொடுப்பார், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாக தெரியும், பயமாக இருக்கும். மற்றவங்கெல்லாம் பார்த்து என்னமோ பயப்படுவாங்க, ஆனால் நல்லபடியாக முடியும். வெளியில் தெரியாத வெற்றிகள் மாதிரி வரும். ரொம்ப எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா கவுத்து விட்டுரும். கேஷுவலாக செய்யுங்க, மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். அண்டு உங்கள் லக்னத்துக்கு ஒன்பது குடைவனும் ஸ்டார்டிங்கில் பதினொன்றில் இருக்கிறது இந்த ஆண்டு துவக்கம் நல்லா தான் இருக்குது, பெரிய அளவுக்கு லாபம் தரும். அதுக்கப்புறம்தான் விரயங்களாக வரும், சுப விரயம்ட்டு. அடுத்து இதுவரையிலும் அஷ்டம சனியாக உங்களை பாடாப்படுத்தி குடும்பத்தில் பிரச்சனை, பேரை காப்பாற்ற முடியல, வாக்கை காப்பாற்ற முடியல, பெரிய அளவுக்கு தன வருவாயில சிக்கல் பிரச்சனை அப்படின்லாம் ஒரு மாதிரி குழப்பி கொண்டிருந்தவர் ஒன்பதாம் இடத்துக்கு அவர் போகிறார். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று எட்டிலிருந்து ஒன்பது, அது கொஞ்சம் ஓரளவு ரிலீஃப் ஆகுங்க. அப்பாடான்னு ஓரளவு இந்த நிம்மதி சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி மற்றவங்க பார்ட்னர்ஸ் நடந்துக்கிற வாய்ப்பாக இருக்கும். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஒன்பதில் உள்ள கோள்கள் நல்லது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சமநிலையில் பிஹேவ் பண்ணணும். அதாவது எல்லாத்தையும் சமநிலையில் ஏற்றுக்கிற மாதிரி, யாரையும் வெறுக்கிறதோ ப்ரிஜுடியூஸாக நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கிறதோ பண்ணாமல் நல்ல ஆன்ம சாதனை, ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணக்கூடியவர்கள் நம்ம Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணுறீங்கன்னா பெஸ்ட்டு. மற்றவங்க ஏதோ ஒன்று செய்கிறீங்க அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்து அந்த நீங்கள் இருக்கக்கூடாதுங்க. அந்த உள்ளே இருக்கிறவர் சொல்கிறது காதில் விழுற மாதிரி பண்ணால் இந்த ஒன்பதில் உள்ள சனி பகவானும் மற்றவங்க சூழல் வழியாக பார்ட்னர் வழியாக இறுதி வெற்றி கடைசி முடிவு வந்து நல்லபடியாக முடிகிறதுன்னு பண்ணுவார். அதுக்கு கண்டிப்பாக மெடிடேஷன் வேணும். இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இப்போ அந்த அந்த லக்னாதிபதியும் இப்படியும் அப்படியும் உள்ள கோள் ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரத்தில் மாறுவார். ரெண்டே கால் நாளில் ஒரு ராசியை மாறுறதால நீங்கள் பொதுவிலேயே ஒரு குழப்பவாதி தான். ஆனால் பாசிட்டிவ் என்னென்னா அன்பு பாசக்கார ஆள், லீடர்ஷிப் குவாலிட்டிலாம் உண்டு. இதில் ஓவராக மற்றவங்க சொன்னாங்கன்னு ரிஸ்க் எடுக்கிற மாதிரி பண்ணாமல் நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு நல விரும்பிகள் சொல்கிறதையும் கேட்டுக்கிட்டு பார்த்துட்டு செஞ்சிங்கன்னா இந்த ஆண்டு பெரிய அளவுக்கு படுத்தாது. ஏன்னா இது ஐந்தாவது மாதம் வரைக்கும் ஒரு பலனையும், ஆறாவது மாதம் மூணு கோள்களுமே நெகட்டிவாக இருக்குது. குரு பகவானும் அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இல்லை, விரய குருவாக இருக்கிறார். ராகு கேதுவும் சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி குடும்பம், பார்ட்னர், தனம், பேரு இதெல்லாம் இதெல்லாம் சிக்கல் ஏற்படுற மாதிரி பண்ணுறார். அண்டு சனி பகவானும் பொதுவில் ஒன்பதாம் இடம் இருக்கிறது நல்லது, ஒன்பதாவது ஸ்தானம்ங்கிறது நல்லது. நல்ல பூர்வ பாக்கியம் பண்ணீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிருவீங்க. ஏன்னா நல்ல சூழல், நல்ல பார்ட்னர், பங்குதாரர்கள் வருவார்கள். மெடிடேட் பண்ணலன்னா வம்பு. ஏன்னா பாவிகள் மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் தான், மூணு ஆறு பதினொன்று தான் பெஸ்ட்டு. ஒன்பதாம் இடம்ங்கிறது சுமார். ஸோ முக்கியமான கோள்கள் இந்த ஆண்டு கடக லக்னம் அண்ட் கடகராசி அன்புள்ளங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லை ஐந்தாவது மாதத்திற்கு பிறகு. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால தான் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த ஸ்டார்டிங் நல்லா இருக்கும். பதினோராம் இடத்துல இருக்கிற குருவும் அண்டு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் நன்மைகள் பண்ணுவார். அதனால தான். இல்லாட்டி ஜஸ்ட் பாஸ் மார்க் தான், நாற்பது மார்க் தான் கொடுத்துருப்பேன். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நான் இப்படி கால்குலேட் பண்ணி கோள்கள் அப்படி பண்ணும் இப்படி பண்ணுங்கிறது கூட நல்லதாக பண்ணுற மாதிரி ஆகிடும். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்களால் கெடுக்க முடியாது. நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.